வாங்க கண்ணுங்களா, இன்றைக்கும் ஒரு ஈஸியான கோலம்தான். பிகினர்ஸ் எல்லாம் போடுற மாதிரி ஒரு சிம்பிளான படிக்கோலம். இந்த ஆடி மாதத்தில் சிம்பிளாக ஒரு படிக்கோலம் வெள்ளிக்கிழமையிலெல்லாம் போட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். 4 புள்ளி ஸ்ட்ரெயிட் லைன் 2 வருஷம் வச்சுட்டு 2 வர வச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக ரெண்டு ரெண்டு கோடு ரெண்டு சைடும் போட்டுட்டு அந்த 2 கோட்டையும் சேர்க்கிற மாதிரி கிராஸாக போட்டு விட்டால் ஒரு ஸ்டார் டிசைன் ரெடி. இப்போ அதையெல்லாம் சேர்க்கிற மாதிரி ஒரு 8 கோணம், அருங்கோணம்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி 8 கோண கோடு போட்டுட்டு மேலே ஒரு மொக்கு மாதிரி போட்டுக்கலாம். ஒரு பெட்டல்ஸ் போட்டு ரெண்டு சைடும் ரெண்டு ரெண்டு கர்வ் மாதிரி அது மேலே கொண்டு போய் சேர்த்து விட்டோம்னா இந்த மொட்டு ரெடி. இப்போ இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பூ டிசைன் வச்சிடலாம். ஒரு டாட் வச்சு சுற்றிலும் டாட் வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன பெட்டல்ஸ் மாதிரி இழுத்து விட்டுடலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு ரவுண்டப் பண்ணி சுழிச்சு விட்டாலும் அதுவும் அழகாக தான் இருக்கும். இப்போது இதையெல்லாம் சேர்க்கிற மாதிரி ஒரு 4 கர்வ் போட்டுடலாம். மேலே இதே மாதிரி குட்டி குட்டி பெட்டல்ஸ் போட்டு விட்டுடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான படிக்கோலம். நான் போடுற கோலம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங். அடுத்து இன்னொரு ஈஸியான கோலத்தோடு வரேன்.